இந்த இடத்துல என்னோட அடையாளத்தை இழக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை. திரும்பவும் சொல்றேன், சாமானியங்கிற குழந்தையோட உண்மையான தகப்பன் Karthik Kumar, Karthik Kumar, Karthik Kumar. Thank you.
Saamaniyan படத்தோட கதை ஆசிரியர் வந்து கார்த்திக் குமார். அவரை பத்தி தான் சில விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. அவர் சில வார்த்தைகள் பேசுறார்.
வணக்கம், என்னுடைய பேர் கார்த்திக் குமார். நான் இந்த சாமானியன் படத்தினுடைய கதாசிரியர். முதல்ல இங்கே வந்திருக்கிற எல்லா பத்திரிகை நண்பர்களும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றி, வணக்கம். என்னுடைய முதல் படம் இது, என் கதையில உருவாகிறதுக்கு. இத்தனை நாளாக நான் வந்து இந்த படத்துடைய எந்த விதமான ப்ரோக்ராமுக்கும் வந்து கலந்துக்க கூடாதுங்கிற ஒரு கொள்கையில இருந்தேன். எதனால அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு அதில் வந்து அங்கீகாரம் அழிக்கப்படலாம், ஆனால் வந்து அடையாளத்தை அழிக்கக்கூடாது. இன்னைக்கு என்னோட அடையாளம் இங்கே அழிக்கப்படுது. அதாவது 2015 எனக்கு நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை பத்தி நான் அனுபவிச்ச வலியும் வேதனையும் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் அந்த பெயின் இருக்கும். ஒரு லோன் பத்தின ஒரு விஷயம், அதை நான் சொந்தமா அனுபவிச்சு அது வந்து அதுல இருந்து கடந்து வந்து பல அவமானங்கள், என்னோட பொருளாதார நஷ்டமும் கடன் பிரச்சனைனாலையும் நான் வந்து சில இழப்புகளை இழந்தேன். அந்த இழப்பு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்துட்டு இதை ஒரு கதையா மாத்தி மதிசார்கிட்ட நான் சொல்லும் போது வந்து அவருக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சு. பிடிச்சி இது ஒரு படமா வளர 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 நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு கதாசிரியரா இது வந்து எல்லாமே வந்து எனக்கு கிடைக்கும். எல்லா ஒரு முதல் அடி வந்து பயங்கரமா இருக்கு. ஏன்னா என்னோட கதையில Ramarajan sir hero, Raja sir music பண்றாங்க, மதி சார் ப்ரொடியூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த கதை வளர வளர நான் என்னெல்லாம் பொருளாதார கஷ்டங்களையும் என்னெல்லாம் நான் கடன் பிரச்சனைகளையும் பார்த்தோமோ அதெல்லாம் ஒரு தயாரிப்பாளரா இவர் பார்த்தாரு. இந்த படம் வளர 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 இதுல இருந்து ஒவ்வொன்றா எனக்கு பறி போயிட்டே இருந்தது. இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு விஷயங்களா பறி போயிட்டு இருந்தது. நான் எதுக்குமே நான் இது வரைக்கும் ரியாக்ட் பண்ணல. கதை, திரைக்கதை, வசனம்ல இருந்து திரைக்கதை போச்சு, வசனம் போச்சு, கதைன்னு ஒரு ஓரத்துல அங்க இருக்கு. இன்னைக்கு அதுவும் போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இங்க வந்து நிக்குது. இதுல வந்து என் கதைங்கிறாங்க, என்னோட இதுங்கிறாங்க. ramarajan சார் எப்பேற்பட்ட மனுஷன் அப்படிங்கிறது வந்து இண்டஸ்ட்ரியை தவிர்த்து ஒரு மக்கள்ல எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு அப்புறமா அவர் ஒரு கதையில நடிக்கிறாரு அப்படின்னு வரும்போது அவர்கிட்ட நான் கதை சொல்லும் போது அந்த கதைக்காக மட்டுமே அவர் வந்து அவ்வளோ ஃபீல் பண்ணி நான் பண்றேன்ப்பா அப்படின்னாரு. இன்னைக்கு இவ்வளோ பெரிய தடங்கல்கள், இவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் தாண்டி நான் மதிசாரை வந்து என்னைக்கு ஒரு தயாரிப்பாளராக பார்க்கல, ஒரு சகோதரராக தான் பார்த்துட்டு இருக்கிறேன். பல பிரச்சனைகளை கடந்து இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. பட் ரிலீஸ் ஆகுற டைம்லயும் இது என்னோட கதை, இதாவது ஒரு சங்கம் அப்படி இருந்தா அதுல எத்தனை அனுபவங்களும் எத்தனை பிரச்சனைகளையும் பார்த்து வந்தவங்க பாக்யராஜ் சாரா இருக்கட்டும், ஆர்கே செல்வமணி சாரா இருக்கட்டும், அவருக்கும் எனக்கும் எல்லாம் தனிப்பட்ட, நான் நேற்றுக்கு வந்தவன், ஒரு 4 வருஷமா நான் இண்டஸ்ட்ரியில போராடிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். எனக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது, எனக்கு எந்த விதமான பேக்ரவுண்டும் கிடையாது. ஒரு கதை எழுதுனேன், சரி அது கடைசியா வந்து படமா வருது. இது வரைக்கும் நம்ம எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு நின்னுட்டு இருந்தேன். ஆனா இது போய் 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 உண்மையான விஷயத்துக்காக அவங்க சப்போர்ட் பண்ணி பாக்யராஜ் சாரா இருந்தாலும் சரி, ஆர்கே செல்வமணி சாரா இருந்தாலும் சரி, ஆர் வி உதயகுமார் சாரா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க உண்மையான விஷயத்துல இருந்து எல்லா சங்கத்துல இருந்து இது அவங்களுடைய அந்த கதைக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி லெட்டர் வரைக்கும் கொடுத்துட்டாங்க. இதுல இந்த லெட்டர்ல எல்லா சங்கத்துடைய கையெழுத்தும் இருக்கு, இதுல எல்லா சங்கத்துடைய பதில்களும் இருக்கு. இதுல இருந்து எல்லாமே இதுல வந்து அந்த அந்த கதைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியாச்சு. அது இல்லாம இந்த கதையில நான் வந்து சில கதாபாத்திரங்கள், ராமராஜன் சாருடைய கதாபாத்திரத்துக்கு பேரு வந்து சங்கர நாராயணன், அது என்னோட தாத்தாவுடைய பேரு, என் அப்பாவுடைய அப்பாவுடைய பேரு. இந்த படத்துல வர சரஸ்வதி நிலையம் அப்படிங்கிற அந்த ஒரு வீடு வந்துட்டு 2014ல நான் வாங்கின வீட்டோட பேரு. சரஸ்வதிங்கிறது என்னோட பாட்டியோட பேரு. இதுல வரக்கூடிய ஒரு சில கதாபாத்திரங்கள் எல்லாம் வந்துட்டு அதுல ஒரு வினோத் நடிச்சிருப்பாங்க, அதுல என் தம்பி ராஜசேகரோடைய கேரக்டர் தான் வந்து பண்ணிருக்கு. இப்படி பார்த்து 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 எழுதி அங்கீகாரங்கள் மறுக்கப்பட்டது, நிறைய இடத்துல அவமானங்கள். இந்த படத்தால நான் இழப்புகள் தான் சந்தித்து இருக்கிறேன்னு தவிர நான் எந்த விதமான ஒரு நல்ல விஷயமும் சந்திக்கல. சரி ஓகே போ, கடந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதே ராமராஜன் சாரை வச்சு ஒரு படமும் ஸ்டார்ட் பண்ணேன். அதையும் சில பேர் நின்னுட்டு அதை தடுத்துட்டாங்க. அந்த படமும் வந்துட்டு பாதியில நின்னுடுச்சு. ஸோ எத்தனை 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 சொல்லி நானும் வெளியிலே வரக்கூடாது இதை பத்தி பேச. ஏன்னா இந்த மனுஷன் அவ்வளவு கஷ்டப்படுறாரு இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு, அவ்வளோ அவ்வளோ போராடுறாங்க. இப்ப அந்த போராட்டம் முடிஞ்சு இந்த படம் நல்லபடியா வரணும் அப்படிங்கிற இதுல கடவுள் மேல பாரத்தை போட்டு நானும் பொறுமையா இருந்து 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 பார்த்தா இது கடைசியில இப்ப மறுபடியும் ஏதோ ஒரு சில பேரோட சூழ்ச்சினால இது ஏன் கதைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. ஒரு பத்திரிகை சகோதரர்களா நண்பர்களா எனக்கு நான் எந்த விதமான பேக்ரவுண்டும் கிடையாது. நான் திரும்பவும் சொல்றேன், எனக்கு சினிமாங்கிறது வந்து எந்த விதமான பேக்ரவுண்டும் கிடையாது. நான் ஒரு சாமானியன் தான். ஆனா இந்த இடத்துல உங்க முன்னாடி ஒரு விஷயத்த நான் வந்து எல்லாருக்காகவும், இது எனக்காக கிடையாது, என்னோட அங்கீகாரங்கள் நிறைய வந்து அழிக்கப்பட்டிருக்கு, மறுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த இடத்துல என்னோட அடையாளத்தை விட்டு கொடுக்க முடியாது. இந்த படம், இந்த படத்தினுடைய கதை, இந்த சாமானியன் குழந்தையோட உண்மையான தகப்பன் நான் மட்டும்தான், கார்த்திக் குமாருங்கிற நான் தான். அது ஒரு சகோதர சகோதரிகளா, ஒரு பத்திரிகை நண்பர்களா, இது வந்து ஒரு சினிமாவுக்கு வரக்கூடிய ஒருத்தனுடைய அடையாளமே அழிஞ்சு போகுதுங்க. எத்தனை எத்தனைன்னு சொல்லி தாங்க முடியும்? நான் எங்க போய் ஃபைட் பண்ண முடியும்? எங்க போய் பேச முடியும்? நேத்துக்கு இப்ப செலிபிரிட்டி ஷோ போடுதேன், அங்க வந்து 140 பேருக்கு மேல இருந்தாங்க. ஒவ்வொரு டைலாகுக்கும் கை தட்டுறாங்க. அந்த டைலாக் ஃபுல்லாமே அந்த பவுண்ட்ல நம்ம பண்ணது. ஒவ்வொரு நாளும் நைட்டு 12 நாள்ல உட்கார்ந்து நான் எழுதி சார்கிட்ட ஒப்படைச்சேன். ஒவ்வொரு டைலாகுக்கும் கையடிகள் படுது, ஒவ்வொரு டைலாக்குகளும் வரவேற்கப்படுது. ஒவ்வொரு நான் இது வரைக்கும் எந்த ப்ரொமோஷன்லையும் கலந்துக்கல. நான் எந்த ஒரு ஆடியோ லான்ச்ல கூட எனக்காக சரவண சுப்பையா சார் பேசினாரு. சரவண சுப்பையா சார் வந்துட்டு அவ்வளவு சொன்னாரு. இதுல வந்துட்டு 23 வருஷத்துக்கு அப்புறமா ராஜா சாரும் ராமராஜன் சாரும் இணைஞ்சிருக்கிறது, பல வருஷங்களுக்கு அப்புறமா மதி சார் வந்துட்டு ராமராஜ் சாரை கம்பேக் கொண்டு வந்திருக்கு, இதெல்லாம் கார்த்தியோட கதையினாலதான் அப்படின்ட்டு. இது எதுவுமே வந்து ஒரு பெருமையாவோ, இது எதுவுமே நான் இதனால எதுவுமே நேடலை. ஆனா இழக்கிறதும் நிறைய இழந்துட்டேன். ஆனா இந்த இடத்துல என்னோட அடையாளத்தை இழக்கிறதுக்கு நான் தயாரா இல்லை. திரும்பவும் சொல்றேன், சாமானியங்கிற குழந்தையோட உண்மையான தகப்பன் Karthik Kumar, Karthik Kumar, Karthik Kumar. Thank you.